வணக்கம் அன்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா எச்சனை வசியம். எச்சனை நிறைய இருக்குது இல்லையா? அதனால தான் எச்சனை. ஸோ ஏற்கனவே ஒன்று சொன்னதை செய்யும் எச்சனைன்னு போட்டிருக்கோம். பத்மா எச்சனை, கர்ண எச்சனைன்னு சொல்லிட்டு எச்சனைகளுடைய இது வந்து நிறைய இருக்குது. இப்போ நம்ம பொறி இது வந்து என்னுடைய அனுபவத்தில் பார்த்து அனுபவித்த விஷயத்தை தான் நான் அதில் பதிவு பண்ணுறேன். இந்த எச்சனையை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நான் சும்மா அந்த ஒரு விளையாட்டுக்காக அந்த மந்திரத்தை எடுத்து படித்தேன். எந்திரத்தை நான் முறையாக எழுதலை. இதுக்கு எந்திரம் இருக்குது. எந்திரத்தையோ அதில் சொல்லியிருக்கக்கூடிய பூஜை விதிமுறைகளை நான் பண்ணலை. ஒரு சும்மா ஒரு விளையாட்டாக இருந்தது. படிச்சுட்டு சரி அது என்ன பண்ணுறது அப்படின்னு அப்பப்போ தோணும் போதெல்லாம் பண்ணுவோம். தோணும் போதெல்லாம் அதை படிச்சுட்ருப்போம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சுருக்கு, அது செய்யும் அது. ரெண்டாவது வந்து நான் வந்து இதில் மந்திரம் நான் எழுத்து வடிவமாக கொடுக்கல, நான் சொல்கிறத நீங்கள் எழுதிக்கிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதான் எந்திரம். இந்த எந்திரத்தை செப்பு தகட்டில் எழுதி சாப நிவர்த்தி செஞ்சு அதுக்கு உண்டான பூஜை விதிமுறைகள் எல்லாமே பண்ணிவிட்டு பிராண பிரதிஷ்டை எல்லாம் பண்ணிவிட்டு இந்த எச்சனியை வந்து எப்போ பண்ணணும் பார்த்திங்கன்னா அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாளில் இந்த எச்சனியை பண்ணணும். மந்திரம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஓங்கார எச்சனி, உச்சாட எச்சனி, உருவான எச்சனி, நான் நினைத்திருக்கும் தின்பண்டங்கள் அனைத்தும் உடனே கொண்டு வா ஸ்வாஹா. இதாக இருக்கும். இன்னொரு தடவையும் சொல்கிறேன். ஓங்கார எச்சினி, உச்சாடன எச்சினி, உருவான எச்சினி, நான் நினைத்திருக்கும் தின்பண்டங்கள் அனைத்தும் உடனே கொண்டு வா ஸ்வாஹா. அப்போ அதில் போட்டிருந்து பார்த்திங்கன்னா தின்பண்டங்கள் அனைத்தும் கொண்டு வா ஸ்வாஹா இது அதில் போட்டு அதுக்கப்புறம் கீழே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூஜைக்கான விஷயம் என்னென்னு பாருங்கள். மல்லிகைப்பூ, நல்ல மல்லிகை அர்த்தர், மல்லிகை அர்த்தர், மல்லிகை நல்ல வாசமாக இருக்கணும். இதை நான் ஒருத்தருக்கு உபாசனை பண்ணும் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன். அப்போ தான் நான் எச்சினியை நேரில் பார்த்தேன். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதை அப்புறம் போய் சொல்கிறேன். இப்போ என்னென்ன பொருளுங்கிறத நம்ம பார்த்துருவோம். என்னென்ன பூஜைக்கான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை, மல்லிகைப்பூ, மல்லிகை அர்த்தர் இதெல்லாமே பயன்படுத்துங்க. சந்தனம், எலுமிச்சம்பழம் வச்சு சூடமேற்றி நூற்றி எட்டு தடவை சொன்னால் போதும். முறையாக மந்திரத்தை கரெக்டான பீஜத்தில் சொன்னீங்கன்னா நூற்றி எட்டு தடவை சொன்னாவே போதும், இந்த மந்திரம் சித்திச்சிடும். அவ்வளோ அற்புதமானது. அதான் நான் சொன்னேன், நூற்றி நூற்றி எட்டு முறை சொன்னால் போதும். அவ்வளோ அற்புதமான மந்திரம். ஆனால் சொல்ல விடாது.
இதை நான் பார்த்தது, நான் ஒருத்தருக்கு உபாசனை கொடுக்க தான் அந்த யட்சினி வேணும்னு சொல்லிட்டு ஒரு பையன் கேட்டிருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப புரியாதம் பண்ணி கேட்டிருந்தான். அவனுக்கு எல்லாம் ப்ராசஸ் பண்ணி அவனை உட்கார வச்சு பண்ணும்போது இந்த நூற்றி எட்டு மந்திரம் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் உட்காந்து பண்ணான். அந்த வாயை அவன் மந்திரம் சொல்ல சொல்ல அவனை சொல்ல விடாமல் அவ்வளோ தடுத்துது. அப்போ தான் நான் யட்சினியவும் பார்க்க முடிஞ்சது. அது அவன் பின்னாடியே நின்றுட்டுருக்குது. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட மூணு அடி உயரத்தில் ஒரு குழந்தை உருவத்தில் தான் வந்து ஒரு குழந்தை வடிவமாக பால யட்சினி கூட சொல்லிக்கலாம். அப்படியே அது மாதிரி தான் எனக்கு தரிசனம் கொடுத்தாங்க. ஆனால் அற்புதமான ஒரு இது. இதை வந்து நம்ம முறையாக இந்த மந்திரங்களை நாம் சொல்லி வரும் பட்சத்திலேயே முக்காலமும் சொல்லலாம், குறிய சொல்லலாம். இந்த யட்சினியை வச்சு அவ்வளோ அற்புதமாக குறியாடும் இந்த யட்சினியோட இது. இப்போ இந்த நினைத்திருக்கும் தின்பண்டங்களை கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருப்போம் மந்திரத்தில். நினைத்திருக்கும் தின்பண்டம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பல வகைகள் கிடைக்கும். அது காட்டிலேருந்து அந்த அதில் போட்டிருப்பாங்க, காட்டில் கிடைக்கும் எல்லா பழங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அதை நான் ஆர்வ கோளாறுல எடுத்து படித்தோம். ஆனால் உண்மையாலுமே காட்டில் கிடைக்குதோ இல்லை, எப்படியாவது அந்த பழம் நம்ம வீட்டில் இருக்கும். அம்மா வாங்கி வச்சுருப்பாங்களா, யாராவது கெஸ்ட் ஏதாவது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ரொம்ப அனுபவத்தில் பார்த்தது. இதை வச்சு குறியே சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையாக பண்ணோம்னா இந்த யட்சினி நமக்கு வசியமாகும். சரிங்களா? தம்பனக்கட்டு கேட்டிருந்தீங்க. நான் கொடுத்துருக்க சர்வ கட்டுமே அந்த உடைக்கும், அந்த மந்திரமே உடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக மந்திரம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சே இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பைரவா சரணம்.